Hi my dear Chellakuttis, welcome to Baby Craft and Art Channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு ஒரு சூப்பரான செம்மையாக ஈஸியாக ஒரு planet put தான் வந்துட்டு மேக் பண்ண போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு செடி வளர்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருக்கும், எனக்கும் தான். பட் நம்ம அப்பார்ட்மெண்ட்லலாம் இருந்தோம்னா கண்டிப்பாக செடியை வளர்க்க முடியாது. அதே நிலமை தான் எனக்கும். செடி வளர்க்காம என்னால் இருக்கவே முடியாது, அவ்வளோ பிடிக்கும். பட் இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா வளர்க்கவே முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்துட்டு நம்ம சின்ன சின்ன செடிங்கள்லாம் வந்துட்டு நம்ம பால்கனியில் வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு பண்ணியிருந்தேன். அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு மேலே உள்ள பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு இந்த கைப்பிடி மாதிரி இருந்துச்சு, அதையும் நான் கட் பண்ணிக்கிட்டேன், அது வேணாம்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு நமக்கு மண் போடுற அளவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஹைட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு ரவுண்ட் போட்டுக்கிட்டேன். கரெக்டாக நம்ம ரவுண்டாக கட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம டிசைனாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தேன். ஸ்கேல் வச்சு ஸ்கேல் சைஸுக்கு அகலமாக நான் வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் லைன் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கேல் வச்சு போட முடியாதுல்ல, வளைவாக இருக்கனால கையிலேயே நானே வந்துட்டு போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன மாதிரி டிசைன் பண்ண போகிறோம்னு சொல்கிறத நம்ம ஃபர்ஸ்ட்டே வந்துட்டு மார்க் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் அப்படியே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைனாக பண்ண போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அதுக்காக கீழே வந்துட்டு ஒரு ஃப்ளவர் ஷேப் கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த வாட்டர் பாட்டில் மூடி வச்சு மேலே வந்துட்டு இந்த மாதிரி கோ ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் வந்துட்டு நான் மாற்றி தலகுல கீழ் பக்கமாக வரைஞ்சிட்டேன். அதனால தான் இப்போ மறுபடியும் இந்த பக்கம் நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இந்த மாதிரி வளை வளைவாக சுற்றிலையுமே போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டுட்டேன். இதை எப்படி கட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி ஒரு நைஃப் எடுத்துட்டு ரெண்டு ரவுண்டுக்கும் சென்டரில் வி ஷேப்பில் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் ரெண்டு சைடு கிராஸாக அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிள், நமக்கு நீட்டாக வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ஃப்ளவர் மாதிரி கிடச்சிடும். இப்போ நான் அதே மாதிரியே ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு ஒரு டிசைன் வந்துட்டு கிடச்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மூடி இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு கரெக்டாக நம்ம அந்த அதுக்கு கீழேயே நெட்டாக இருக்குல்ல, அதுக்கு கீழே வந்துட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு ரவுண்ட் போட்டு அங்கேயும் கட் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து வாட்டர் பாட்டில் மூடி வச்சு கட் ரவுண்ட் போட வேண்டாம், ரொம்ப பெரிய சைஸில் வந்துடுச்சு. எனக்கு லாஸ்ட்டில் அதுதான் வந்துட்டு பயங்கரமாக சொதப்பி விட்டுருச்சு. நீங்கள் சைஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு போடணுன்னா மேல் பக்கமாக அதை தொங்கிட்டு இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் இருக்குல்ல, அதை வச்சு கரெக்டாக போடுங்க. அதுதான் வந்துட்டு கரெக்டாக பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதில் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்துட்டு வாட்டர் பாட்டில் மூடி வச்சு போட்டனால கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இப்போ கலர் கொடுக்கறது கொடுக்காததும் உங்களோட விருப்பம் தான். நான் வந்துட்டு ஃபுல்லாக க்ரீன் கலர் கொடுத்து காய வச்சு எடுத்துட்டேன். ரெண்டு கோட்டிங் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதை எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடில் அதை உள்பக்கமாக விட்டுட்டு மூடியை உள்பக்கமாக நம்ம போடணும். எனக்கு என்ன சொதப்பிடுச்சு அப்படின்னா கேப் ரொம்ப பெருசாகிடுச்சு. அதனால் உள்பக்கமாக அது அப்படியே போயிடுது, லொட லொடன்னு ஒரு மாதிரி லூஸாக இருக்குது. நீங்கள் ரவுண்ட் போடும்போது நான் சொன்ன மாதிரி அதை வச்சு ரவுண்ட் போட்டிங்கன்னா கரெக்டாக ஃபிட்டாக டைட்டாக இருக்கும். ஓகேங்களா? நமக்கு அப்படி தான் வேணும். அதை நான் என்னென்னமோ பண்ணுறேன்னு சொல்லி லாஸ்ட்டில் பயங்கரமாக சொதப்பிட்டேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம அந்த பாட்டிலுக்கு கொஞ்சம் டிசைன் கொடுக்கலாம். பார்க்க அப்படியே லுக்காக செம்மையாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக நமக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளான டிசைன் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துக்கோங்க. நான் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்துட்டு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு டாட் வந்துட்டு பிளாக்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒயிட்டில் சுற்றியில் டாட் வச்சுக்கிட்டேன். அது நமக்கு ஒரு ஃப்ளவர் லுக் கொடுக்கும். பார்க்க செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. காம்பினேஷன், கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக நான் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்காக அதே மாதிரி ஹோல்ஸை மேலே கொஞ்சம் சின்னதாக போட்டேன். அதுதான் செம்மையாக சொதப்பிடுச்சு. சரி, கீழே பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே கொஞ்சம் சைஸ் சின்னதாக போட்டேன். லாஸ்ட்டில் அது வந்துட்டு பிஞ்சுட்டான். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஃப்ளவர் வந்துட்டு சாரி செடி வந்துட்டு நடுறதுக்காக நான் கொஞ்சம் மண் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்துட்டு உள்ளே ஃபுல்லாக வந்துட்டு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு செடி வளர்க்காம என்னால் இருக்கவே முடியாதுங்க. நான் சொன்ன மாதிரி செடியே ரொம்ப நாளாக வருஷக்கணக்காக வளர்க்கல. ஊருக்கு போயிருந்தனால அதுவும் நான் போகல. அது கூட கொரியரில் வாங்கிட்டு வந்தாங்க. ஃபுல்லாக வீட்டில் போயிட்டு தோட்டத்தில் எல்லாம் பறித்து செடியெல்லாம் எடுத்துக்கிட்டு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து ஃபுல்லாக கிராஃப்ட்டு பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் மூட்டை கட்டி அமுச்சு விட்டுட்டாங்க. அதுதான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்துட்டு இப்போ எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்துட்டு டேபிள் ரோஸ் என்கிட்ட கொஞ்சம் கலர் கலராக வந்துட்டு ஒரு அஞ்சு கலர் இருந்தது. அதை ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா சொருகி வச்சுட்டேன். இதை வந்துட்டு நம்ம அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது எந்த அவசியமும் இல்லை. நம்ம ஈஸியாக வந்துட்டு சும்மா சொருகி வச்சு லைட்டாக தண்ணி தெளித்தாலே நமக்கு சூப்பராக வளர்ந்துடும். இது ஈஸியாக நம்ம வீட்டில் வளர்க்கலாம் அளவுக்கு. இப்படி தாங்க பிஞ்சிடுச்சு. சரி, அதை நம்ம மாட்டலான்னு சொல்லி மாட்டும் போது பார்த்தீங்கன்னா பிஞ்சிட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு சைடும் ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, ஹோல்ஸ் போட்டுட்டு கயிறு வச்சு கட்டி தொங்க விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணேன். நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கயிறு கட்டுற வேலையே இல்லை. அதவே வந்துட்டு அழகாக அப்படியே வந்துட்டு மாட்டி நீங்கள் ஏதாவது கம்பியில் மாட்டி விட்டு உள் பக்கமாக வந்துட்டு வாட்டர் பாட்டில் மூடி போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் வந்துட்டு பாருங்கள் கடைசியில் கயிறு கட்டி இந்த மாதிரி தொங்க விட்டுட்டேன். இந்த இடத்துல இடம் இருந்தனால. இருந்தாலும் எனக்கு உறுத்திட்டே இருந்தது. செடி வெளியே தெரியவே இல்லை, ரொம்ப உள்ளே எட்டி பார்த்தா தான் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டிலை பாதியாக கட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன், கட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்துட்டு செடி ஃபுல்லாக மேலே தெரியணும் அப்படின்றனால ஓகே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நம்ம டிசைன் போட்டு வரைஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போய் லாஸ்ட்டில் வாட்டர் பாட்டிலை துண்டாக பாதியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு நான் ஸ்டார்டிங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி பூவை வரைஞ்சி விட்டுருக்கலாம். நான் வந்துட்டு ஓகே, பட் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நான் நினச்சேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனில் வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிடும். நீங்கள் அதை இந்த மாதிரி கம்பியில் மாட்டி நான் சொன்ன மாதிரி மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா செம்மையாக அதுவே வந்துட்டு தொங்கிட்டு இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கண்டிப்பாக அந்த ஹோல்ஸை மட்டும் சின்னதாக போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டனால தான் எனக்கு ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு மாற்ற வேண்டியதாக ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதே மாதிரி சிம்பிளாக எந்த மாதிரிலாம் வந்துட்டு இன்னும் சிம்பிளாக செடி வளர்க்குறதுக்காகலாம் நம்ம நிறைய பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுறேன். இனிமேல் நானும் கொஞ்சம் செடியை நிறைய நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதெல்லாம் எந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்பப்போக்கே வீடியோ போடுறேன். ஓகே, இப்போது இந்த இதுவே ரெண்டு ஐடியாவாயிடுச்சு. இந்த ரெண்டு ஐடியாவில் நீங்கள் எது வேணால் ட்ரை பண்ணலாம். இப்போது இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு Like பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு comment ல சொல்லுங்கள். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.